மீண்டும் ஒரு இனிய பொழுது உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். பாலஸ்தீன தனிநாட்டை அங்கீகரிக்கும் முகமாக பிரித்தானியா, பிரான்ஸ், ஐரோப்பா, கனடியா, ஆஸ்திரேலியா என்பன இந்த மாதம் பாலஸ்தீன தனிநாட்டை அங்கீகரித்து அது தனிநாடாக பிரகடனப்படுத்தப் போவதாக பிரித்தானியாவுடைய பிரதமர் அறிவித்துள்ளார். பாலஸ்தீனத்துடைய அதிபர் அப்பாஸ் அவர்களை சந்தித்து பேசிய பொழுது இந்த உத்தரவாதம் அளிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவுடைய ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்கள் பிரித்தானியாவுக்கு அவசர பயணத்தை வருகை தந்திருந்தார். அதனை அடுத்து இந்த முடிவு ஏகமனதாக எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. இந்த பாலஸ்தீன தனிநாடு அங்கீகாரத்துக்கு அமெரிக்கா தொடர்ந்தும் எதிர்ப்பை காட்டி வருகிறது. ஆனாலும் அதையெல்லாம் தடுத்து 142 நாடுகள் ஏற்கனவே ஆதரவு அளித்துள்ள நிலையில் 152க்கு மேற்பட்ட நாடுகள் ஆதரவு கொடுத்தால் போதுமானது. ஆகவே 152 நாடுகளில் இந்த பிரித்தானியா, ஐரோப்பா, பிரான்ஸ் மற்றும் ஆஸ்திரேலியா, கனடா உள்ளிட்ட நாடுகள் அங்கீகாரம் கொடுக்க போகின்றன. சும்மா கிடந்த சங்கை ஊதி கெடுத்தான் ஆண்டி என்பதை போல பாலஸ்தீன மக்கள் மீது தொடராக நடத்தி வந்த இந்த யுத்தம் என்பது இனப்படுகொலை என்பதும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என இந்த நாடுகள் இப்பொழுது முடிவுக்கு வந்திருக்கின்றன. இது மிக பெரும் வரலாற்று வெற்றியை பாலஸ்தீன மக்களுக்கு வாங்கி கொடுத்துள்ளது. எனவே இந்த இடத்திலே இந்த 152க்கு மேற்பட்ட நாடுகள், 164 நாடுகள் இதுக்கு ஆதரவாக வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. 152க்கு மேற்பட்ட நாடுகள் வந்ததை போதும் என கருதப்படுகிறது. எனவே இதற்கு ஆதரவு கொடுக்கிற அனைத்து நாடுகளுக்கும் இந்த வழியிலே பாலஸ்தீன மக்கள் சார்பாக நாங்களும் நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறான். அல்லாஹ் உங்களை ஆசீர்வதிப்பானாக. எல்லாருக்கும் மேல பொதுவான இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதத்துக்குள்ளாக இந்த முடிவு அறிவிக்கப்பட இருப்பதால் அவசர அவசரமாக காசாவை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும் நோக்குடன் மூர்க்கத்தனமான தாக்குதலை இஸ்ரேல் கட்டவிழ்த்து விட்டுள்ளது. நெத்தன்யாகு கைது செய்யப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. காரணம், இந்த தனிநாடு அங்கீகரிக்கப்பட்டால் அவர் போர்க்குற்றம் இனப்படுகொலை செய்த என்ற குற்றச்சாட்டு ஏற்கனவே நிரூபிக்கப்பட்டுள்ளது. அதனால் அடுத்து அவர் கைது செய்யப்படுவார். நேற்று மட்டும் 1,50,000க்கு மேற்பட்ட இஸ்ரேலிய மக்கள் தொடர்ந்தும் நெத்தன்யாவுக்கு எதிராக போராட்டம் செய்து வருகிறார்கள். அவர் ஆட்சி கவிழ்க்கப்பட்டு அவர் போர்க்குற்றவாளியாகவும் இனப்படுகொலை கதாநாயகனாகவும் நெத்தன்யாகு சிறையில் அடைக்கப்படுவார். மொசாட்டினுடைய உளவுத்துறை தளபதி, அதோட பாதுகாப்பு அமைச்சர், அதே போன்று இராணுவ தளபதிகள், நெத்தன்யாகு உள்ளிட்டவர்கள் விரைவில் கைது செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பிரித்தானியாவுடைய பிரதமர் ஆட்சியை கவிழ்ப்பதற்கு பெரும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டு கொண்டுள்ளது. பிரித்தானியாவில் வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு எதிராக 3.9 மில்லியனுக்கு மேற்பட்ட முஸ்லீம்கள் இங்கு இருப்பதாகவும் வருடந்தோறும் 1 லட்சத்துக்கு மேற்பட்ட முஸ்லீம் குழந்தைகள் பிறக்கின்ற காரணத்தினால் இது பெரிய நாட்டுக்கு தேசிய பாதுகாப்பை ஏற்படுத்தும் என்ற வகையில் பரப்புரைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தன. இதற்கு பின்புலத்தில் இஸ்ரேலுடைய உளவுத்துறை இருப்பது அப்பட்டமாக தெரிகிறது. அதே போல பிரான்சிலும் இதே ஒரு போர்க்கொடி நடத்தப்பட்டது. பிரான்ஸ் அதிபருடைய ஆட்சியும் கவிழ்க்கப்பட்டது. கவிழ்க்கப்படுவதற்கான நடவடிக்கைகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. இத்தனை விடயங்களையும் செய்து கொண்டிருப்பது வேறு யாருமல்ல, இந்த நெத்தன்யாவுடைய உளவுத்துறை மொசாட் தான். ஆகவே இதனை கருத்தில் கொண்ட உலக நாடுகள் இவர்களை இனியும் விட்டு வைத்தால் எங்களுக்கு மிக பெரும் ஆபத்து வந்துவிடும் என்கின்ற காரணத்தினால் இப்பொழுதே முந்திக் கொள்கின்றன. அடுத்து இந்த யூதருடைய நிறுவனங்கள், கடைகள், பெரிய அங்காடிகள் அவற்றை அடக்குவதாக இந்த நாடுடைய திட்டம் இருக்கும். காரணம், அந்தந்த நாடுகளிலிருந்து அந்த நாடுடைய ஆட்சிகளை கவிழ்ப்பதற்கும் மிரட்டுவதற்கும் மிக பெரும் நெருக்கடியை அவர்கள் ஏற்படுத்துகிறார்கள். ஆகவே மிரட்டி பார்த்தார்கள், மிக பெரும் நெருக்கடி. பிரித்தானியாவுடைய அதிபர் இஸ்டமருக்கு வந்து தொழிற்கட்சியினுடைய உறுப்பினர்களே பலஸ்தீனத்தினுடைய பிரச்சனை உடனே தீர்க்கப்பட வேண்டும், இல்லாவிட்டால் எங்களுக்கு மக்கள் ஆதரவு இருக்காது, ஆட்சி கவிழ்க்கப்பட்டு விடும் என அவர்கள் அழுத்தம் கொடுக்கின்றார்கள். அதனால் அவர்களை தீர்க்க வேண்டிய நெருக்கடிக்கு தள்ளப்பட்டுள்ளார். கன்சர்வேட்டிவ் பார்ட்டியும் இந்த பிரச்சனையால் தான் கவிழ்க்கப்பட்டது. பாருங்கள், நெத்தன்யாகு ஒருவருடைய ஆட்சிக்காக எத்தனை நாடுகளுடைய ஆட்சிகள் கவிழ்க்கப்பட்டது பார்த்தீங்களா? அப்ப இதற்கு பிறகும் தொடர்ந்து இனி இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுத்தால் இவர்கள் காணாமல் போவார்கள் என்கிற நிலை வந்துவிட்டது. அதனால் இந்த மாத இறுதிக்குள் பலஸ்தீனம் தனி நாடாக மலர்கிறது என்கின்ற மகிழ்ச்சி செய்தி எங்களுக்கு கிடைக்கிறது. ஆகவே இந்த வேளையில் அனைத்து நாடுகளுக்கும் தலைமையில கைகூப்பி நான் நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்றேன். ஏன்னா மகிழ்ச்சியான தருணம். எத்தனை உயர், எத்தனை தியாகிகள் பலஸ்தீனத்துல தளபதி தலைகளை அழிச்ச, அப்புறம் ஈரான்ல அந்த ஜனாதிபதியை போட்டு தள்ளின, லெபனான் கிஸ்புல்லா பாவம் நசரல்லா எல்லாம் நல்ல மனுஷன், அந்த எல்லாம் அடிச்சு கொன்ன, தளபதியில போட்டு கொன்ன, அங்கால ஈராக்ல போட்டு கொன்ன, சிரியாவில் அடிச்சு நாசமாக்கின. எங்க தாண்டா நீ விட்டு வைக்கல, எங்க தான் நீ விட்டு வைக்கல சொல்லு? ஒருதன் வாழ்வதற்காக இத்தனை நாடுகள் மீது யுத்தம் எடுக்கிற இவனை வினியும் விட்டு வைப்பதா? விடக்கூடாது. நாங்கள் இஸ்ரேலிய மக்களுக்கு எதிரானவர்கள் அல்ல, ஆனால் நெத்தன்யாவுக்கு எதிரானவர்கள். இவர் ஆளுகிற காட்சி முதல் பலஸ்தீன மக்கள் அன்றிலிருந்து இன்று வரை அடித்து துவாம்சம் செய்யப்பட்டு நொறுக்கப்பட்டு வருகிறார். இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. எப்படா ஏற்றுக்கொள்வ? மானம் உள்ள மனிதன் ஏற்றுக்கொள்வியா சொல்லு? நீ ஏற்றுக்கொள்வியா? மானம் உள்ள மனிதன் எவனாவது இந்த இனப்படுகொலை ஏற்றுக்கொள்வானா? இந்த அப்புறம் இன்றைக்கு குடிநீர் இல்லை, சாப்பாடு இல்லை, இன்றைக்கும் அடிக்கிறானே. இன்றைக்கு மட்டும் 98 பேர் இறந்திருக்காங்க, 120க்கு மேற்பட்ட காயப்பட்டிருக்காங்க. தர வழி ஊடாக ராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டு போகிறார்கள். 5 லட்சம் அப்பாவி மக்கள் எங்க போறது ஐயா போய்கிட்டு இருக்கிறான் ஐயா. இந்த மாசத்துக்குள்ள அந்த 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 மக்கள் மீதும் நெத்தன்யாகு குண்டடிச்சு கொண்டு விட்டுருவானுங்க. நெஞ்சு திக்கு திக்குன்னு நினைச்சு பாருங்க மக்களே, நினைச்சு பாருங்க மக்களே, நெஞ்சு திக்கு திக்குன்னு தான் இல்லையா? பாவம் இல்லையா அந்த மக்கள்? அந்த மக்கள் என்ன 2 வருஷம் ஐயா இடைவிடாத குண்டு மழை, அந்த மழை வெள்ளம் குளிருக்குள்ள தட்டு சாப்பாடு இல்லை, பட்டினி, தண்ணி இல்லை, அதுல குண்டடிச்சுட்டாய் ஒவ்வொரு நாளுக்கு ஒவ்வொரு இடமா அலைஞ்சுக்கிட்டு இருக்கான் ஐயா.
அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறான். நாடு நாடு இறையாண்மை கட்டி கொண்ட நாட்டையே போய் அடிக்கிறவன் நாடு அங்கீகரிச்சா மட்டுமே சும்மா விடவா போறேன்? சும்மா விடவா போறான்? இருந்தாலும் நாடு வரட்டு, மிச்சத்தை அப்புறம் பார்த்துக்கலாம். ஆக இந்த நடவடிக்கை என்பது வரவேற்கத்தக்க நடவடிக்கை. பாலஸ்தீன மக்கள் கொடி பிடித்து மகிழக்கூடிய ஒரு நடவடிக்கை. நாங்கள் நாடறிந்து விட்ட மகிழ்ச்சி. இதுக்கு பின்னால் எத்தனை ஆயிரம் உயிர் விடக்கூடாது. பாலஸ்தீன மக்கள் இதோட மகிழ்ச்சியா இருக்கட்டும். இந்த வலிகள் பாவம் அந்த மக்கள். இதை தீர்க்காவிட்டா பல நாடு காணாம போயிடும். நெத்தஞ்சாவை தூக்கிட்டு போற அதே நேரத்துல மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தை தூக்கிட்டே போட்டு விட்டு சோழி முடிஞ்சு போச்சு. இந்த போர்க்குற்றம் செஞ்சவன் ஒரு தினம் இருக்கக்கூடாது. இனப்படுகொலை செஞ்ச எவனுமே இந்த நாட்டில் வாழக்கூடாது. ஒரு தினையும் விட்டு வைக்கக்கூடாது. எல்லாரும் தூக்கினே கொள்ளும். அப்படி விட்டீங்கன்னு சொன்னா ஐக்கிய நாடு சபை செத்த பாம்பா போயிடும். இந்த நாடுகள் பொறுப்பட்ட நாடுகளா போய்விடும். இந்த நாடுகளுக்கு எதிராக அங்கு வாழ்கிற மக்களை எதிராக வருவான். ஒருதன் வாழ்வதற்காக எத்தனை நாட்டின் ஆட்சியை காக்குறான் பாத்தியா? இப்பத்தான் விளங்குது ஹிட்லர் ஏன் இவர்களை அழித்தான். அவன் சொன்னது சரி. நான் அந்த ஆளு மேல ரொம்ப கோபத்துல இருந்தேன், இப்படி செய்யக்கூடாது. இப்பதான் விளங்குது இவங்களை விட்டு வச்சா உலக நாட்டுக்கே ஒருதன் வாழ்றதுக்கு அத்தனை நாட்டு மேல. அடே பிரித்தானியா போய் இப்படி எல்லாம் கோரம் பண்ணலடா, அமெரிக்கா போய் கோரம் பண்ணலடா, தாக்குதல் நடத்தினாலே இப்படி உங்களை மாதிரி நாசம் பண்ணலடா போய். இந்த நெத்தன்யாவுக்கு வழங்கப்பட போற இந்த நடவடிக்கை மிகப்பெரிய நடவடிக்கை. முஸ்லிம் நாடுகள் இதோட படிக்கும். இந்த கட்டார் சவுதி எல்லாம் வந்து ஆதரிக்கல, இதுல துருக்கியை பாராட்டணும். என்னதான் இருந்தாலும் கொண்டு கொடுத்துருக்க. ஆக பாலஸ்தீன நாடு மலர்கிறது, மகிழ்ச்சி அடைகிறது. உறவுகளே மகிழ்ச்சி கொள்ளுங்கள். இந்த மாசத்துக்குள் இது வெறும் கடவுளை வேண்டிக்கிறோம், பிரார்த்தனை பண்ணுங்கள். அவங்க மனசு மாறாம ஒரு அழுத்தம் வராம ஆட்சிகளுக்கு பங்கம் வராம அதை அங்கீகாரம் கொடுத்துரும். இன்னும் 142 நாடு இருக்கு இல்லையா? இன்னும் கொஞ்ச நாடு கொடுத்துட்டாண்டா கையை தூக்கி விட்டுறான். ஐக்கிய நாடு சபையில 94வது நாடாக பாலஸ்தீனம் ஐக்கிய நாடு சபையில் ஒரு நாடண்ட அங்கீகாரத்தை பரப்புவது மகிழ்ச்சியான தருணம், மகிழ்ச்சியான செய்தி. கொண்டாடுங்கள் உறவுகளை. இந்த கருத்தை எடுத்து பரப்புங்க. நமக்கெல்லாம் மகிழ்ச்சி. நான் பலஸ்தீனன் இல்லை, ஆனா நான் மனுஷனா இருந்து அந்த நாடு நாடா வர்றதை நான் விரும்ப ஆசைப்படுறோம். எத்தனை ஆண்டு, 76 ஆண்டுகால அடக்குமுறையின் உச்சத்திலிருந்து இந்த நாடுடைய விடுதலை வரப்போகுது. ஆகவே வாழ்த்துவோம், பாராட்டுவோம். இந்த பிரித்தானியா உட்பட்ட அனைத்து நாடுகளுக்கும் இந்த வழியில கைகூப்பி நன்றிகளையும் பாராட்டுகளையும் அனைத்துலக மக்கள் சார்பாக நாமும் தெரிவித்துக் கொள்றோம். நன்றி உறவுகளே. அடுத்த செய்தி சந்திப்போம். நன்றி.